எங்களின் பேச்சை மீறி ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்கினால் இந்தியாவின் பொருளாதாரத்தை நசுக்கிவிடுவோம் என அமெரிக்க செனட்டர் லிண்ட்சே கிரஹாம் பகிரங்கமாக எச்சரிக்கை விடுத்துள்ளது. பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்காவிற்கு அப்படி என்ன கோபம் நம் மீது என்பன குறித்து விரிவாக பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
ரஷ்யாவிடமிருந்து இந்தியா, சீனா, பிரேசில் உள்ளிட்ட நாடுகள் குறைந்த விலைக்கு கச்சா எண்ணெயை வாங்கி வருகின்றன. இதன் மூலம் உக்ரைன் போரை ரஷ்யா மூன்று ஆண்டுகளாக சமாளித்து வருகிறது. இது அமெரிக்காவிற்கு பிடிக்காததால் அந்த நாடு ரஷ்யாவை மறைமுகமாக எச்சரித்து வருகிறது. அது தவிர ரஷ்யாவின் ஏற்றுமதிகளை பெறுபவர்களுக்கும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. அதாவது ரஷ்ய ஏற்றுமதிகளை பெறும் இந்தியா, சீனா, பிரேசில் உள்ளிட்ட நாடுகள் மீது நூறு சதவீதம் இரண்டாம் நிலை வரி விதிக்கப்படும் என ட்ரம்ப் எச்சரித்திருந்தார். இருப்பினும் தற்காலிகமாக ஐம்பது நாட்கள் கெடு விதித்துள்ளார். இதற்கிடையே நேட்டோ பொதுச் செயலாளர் மார்க் ருட்டே, பிரேசில், சீனா மற்றும் இந்தியா போன்ற நாடுகள் ரஷ்யாவுடன் தொடர்ந்து வர்த்தகம் செய்தால் இரண்டாம் நிலை வரி விதிப்புகளால் கடுமையாக பாதிக்கப்படக்கூடும். அதே நேரத்தில் உக்ரைனில் போரை நிறுத்த ரஷ்யாவுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என சீனா, பிரேசில் மற்றும் இந்தியா ஆகிய நாடுகளை கேட்டுக் கொண்டார். இந்த நிலையில்தான் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினுக்கு உதவியதற்காக இந்தியா, சீனா உள்ளிட்ட நாடுகளை தண்டிக்க அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் நூறு சதவீத வரியை விதிப்பார் என்று அமெரிக்க செனட்டர் லிண்ட்சே கிரஹாம் எச்சரித்துள்ளார். இதுகுறித்து பேசியுள்ள லிண்ட்சே, சீனா, இந்தியா மற்றும் பிரேசில் ஆகிய நாடுகள் ரஷ்ய எண்ணெயில் சுமார் எண்பது சதவீதத்தை வாங்குகின்றன. அதுதான் புட்டினின் போர் இயந்திரத்தை தொடர்ந்து இயங்க வைக்கிறது. எனவே அதிபர் ட்ரம்ப் அந்த நாடுகள் அனைத்திற்கும் நூறு சதவீத வரியை விதிக்கப் போகிறார் என கூறியுள்ளார். மேலும் ரஷ்யாவின் கச்சா எண்ணெய் தொடர்ந்து வாங்கினால் உங்களை கிழித்து எறிந்து உங்கள் பொருளாதாரத்தை நசுக்குவோம் என கூறியுள்ளார். உண்மையிலேயே இதற்கு பின் மாபெரும் அரசியல் வலை பின்னப்பட்டுள்ளது. அமெரிக்காவை பொறுத்தவரை கச்சா எண்ணெய் மிகப்பெரிய அளவில் இருப்பு வைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் மின்சாரம், பசுமை எரிவாயு உள்ளிட்டவைகளுக்கு மாற முடியாமல் அமெரிக்கா தவித்து வருகிறது. இந்த பிரச்சனை முடிவுக்கு கொண்டு வர நினைக்கும் ட்ரம்ப் தங்களது கையில் இருக்கும் கச்சா எண்ணெய் இருப்பை டாலர் வர்த்தகத்தில் அதிக விலைக்கு விற்க திட்டம் தீட்டி வருகிறார். ஒரே கல்லில் இரண்டு மாங்காய் என்ற கணக்கில் டாலரில் வர்த்தகத்தையும் கூட்டுவதுடன் கச்சா எண்ணெயையும் விற்றுவிடலாம் என்பதே அவரது திட்டம் என்கின்றனர் வல்லுநர்கள். இதற்காகவே ரஷ்யாவிடமிருந்து குறைந்த விலைக்கு கச்சா எண்ணெய் வாங்கப்படுவதை நிறுத்த அமெரிக்கா பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக கூறப்படுகிறது. இதுபோன்ற அச்சுறுத்தலுக்கு அஞ்சாமல் இந்தியா செயல்பட்டால் மட்டுமே எதிர்காலத்தில் நாமும் ஒரு வல்லரசு நாடாக மாற முடியும் என்பது வல்லுநர்களின் கருத்து. மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சிக்காக சண்முகவேல் சித்தார்த்தன்.